Praise the Lord. இந்த புதிய நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளும். இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்றாவது வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஹல்லேலூயா. தாவீது ராஜா இவ்விதமாய் சொல்லுகிறார். ஒரு மா தண்ணீர் தாகத்தினால நீர் நிலைகளை அது தேடி அலைந்து திரிந்து அந்த தண்ணீரை குடித்து பலனை பெற்றுக்கொள்கிறது. இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்தும்படியாக இந்த வார்த்தையின் மூலம் இடைப்படுகிறார். அதே போல் நாமும் தேவனை தேடுவதிலே ஆர்வமுடையவர்களாய், தாகமுடையவர்களாய், ஆம், நம்முடைய ஆத்துமா தேவன் மேல் பற்றுதலாய் இருக்க வேண்டும். அப்படி ஒரு வாஞ்சை உள்ள விருப்பமுள்ள பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமாய் பலப்படுத்துவார். God bless you.